ஓகே ஓகே பேராண்டி, சந்தோஷமா போயிட்டு வாங்க. ஆச்சிக்காக வேண்டிக்கிறோம். ஆச்சிக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க. புதன்கிழமை ஹாஸ்பிட்டல் போகிறேன். பெரிய டாக்டரு பார்ப்பாங்க. அவங்க ஒரு டேட்டு சொல்லுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. அதனால இந்த ஆச்சிக்கு சேர்த்து வேண்டிக்கோங்க. ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கணும், எந்த தடங்களும் இல்லாமல் திரும்பி உங்களுக்கு இந்த ஆட்சி வரணும் அப்படின்னு. மதியம் முட்டை குழம்பு, இப்போ மட்டன் குழம்பா? சூப்பர் பானுமா. ரொம்ப மிஸ் பண்ணுற எல்லாத்தையும். தேடுனீங்களா? அது வயிற்றுல கர்ப்பப்பையெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்கம்மா. வயிற்றுல கட்டி இருக்காம். ஆனால் பையில இல்லையா, பைய்க்கு வெளியே தான் இருக்குதான். இருந்தாலும் பையவும் ரிமூவ் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. அதிகமாக எனக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. அது உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு, எனக்கு தெரியல. நான் அசால்ட்டாக இருந்துட்டேன். அது ஆரம்பத்திலே பார்த்துருந்தா மாத்திரையில கரைச்சிருப்பாங்க. நான் என்னோட அசால்ட்டு தனத்தினால இப்போ மாட்டிக்கிட்டேன். ஒரே டென்ஷனு. கவலை வேண்டாம், நான் துவா செய்தேன். ஆப்ரேஷன் முடிந்து வீட்டுக்கு வருவீங்க. Thank you பானுமா. அதான் புதன்கிழமை இன்னும் 2 டெஸ்ட்டு வரணும். பிளட் டெஸ்ட்டு கொடுத்தது. அது வந்ததுக்கு அப்புறம் சொல்கிறேன்னு இருக்கிறாங்க. நம்மளும் அதை பார்த்துட்டு ஒரு 10 நாள் டைம் கேட்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. புதன்கிழமை தான் தெரியும். ஆனால் ஆப்ரேஷன் உறுதியாக சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணி தான் இதை ரிமூவ் பண்ணணும், இல்லைன்னா கஷ்டம் அப்படின்ட்டாங்க. அதனால் எப்படி ஆப்ரேஷன் தான் 10 நாள் முன்ன பின்ன ஆக்கிட வேண்டியதான். என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் பாட்டுக்கு எவ்வளோ கவலை இருந்தாலும் சிரிச்சுட்டு கம்முன்னு இருந்தேன். பானு live போனேன். இங்கே அங்கே அக்கா வீட்டுக்கு வந்து இப்போதான் போனாங்க. கொஞ்சம் ஒர்க்கு. உங்களை மிஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக எனக்கும் உட்காந்து பேச முடியல. அதனால தான் நான் முடிஞ்ச வரைக்கும் சைலண்ட் live போட்டு வச்சுருந்தேன். என்னால் உட்கார முடியல, ரொம்ப கேராக இருக்குது, மயக்கமாக இருக்குது. ஹாஸ்பிட்டல்லே இருந்தேன் நான். காலையில் போனால் நைட் ஆயிரும் வீட்டுக்கு வர. என்ன பண்ணுறது?
பயப்பட வேணாம், நல்லா வேண்டிக்கோங்க. நானும் துவா செய்வேன். கண்டிப்பா எல்லா தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. உண்மைதான். பிரித்தோஸ் இருந்தா எனக்கு அப்படித்தான் சொல்லும். காணோம். அதுதான் ஓயாம கேட்டுக்கிட்டே இருந்தது அந்த பொண்ணு. என்னாச்சு சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னுகிட்டே இருந்தது. யாரப்பா? அமைதியானவன்.
வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம்.
அமைதியோ அமைதி.
எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
எனக்கு
வணக்கம் தம்பி. உங்க பேரு தம்பி?
சகுந்தன். எனக்கு பேச தெரியாது.
புரியல.
என் பெயர் சகுந்தன்.
சகுந்தனா?
உங்க லைவுக்கு
ஏன் காமிக்க மாட்டீங்களா?
என்னங்க?
முகம் காமிக்க மாட்டீங்களான்னு.
என் முகம் நீங்க கண்டால் உங்களுக்கு மானிட்டேஷன் வராது. அதுக்காக தான் அக்கா. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக.